நாம் நம் அடுத்த தலைமுறையினருக்கு சில விஷயங்களை செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்போம். கஷ்டப்பட்டு உழைத்து பணம் சம்பாதிப்பதும் சொத்து சேர்ப்பதும் மட்டும் அடுத்த தலைமுறைக்காக நாம் செய்யும் கடமை அல்ல. நாம் வாழும் இந்த பூமியை மிகவும் சுத்தமானதாகவும் ஆரோக்கியமானதாகவும் அவர்களுக்கு தர வேண்டும். அதற்கு ஒன்றே ஒன்றுதான் நாம் செய்ய வேண்டும். அறம், மன்னிக்கவும், மரம் வளர்க்க வேண்டும். பிளாஸ்டிக் குப்பைகள், வாகன புகை, தொழிற்சாலையிலிருந்து வரும் புகை, குளிர்சாதன பெட்டியில் இருந்து வரும் கெமிக்கல், இவைகளிலிருந்து வரும் மீத்தேன், கார்பன் டை ஆக்சைடு போன்ற கொடிய வாயுதான் மேகங்களை மாசுபடுத்தி மழை வராமல் தடுக்கும். இந்த வாயுவால் தான் உலகம் வெப்பமயமாகிறது. புதிய புதிய நோய்கள் எல்லாம் வருகின்றது. ஆனால் ஒரு மரம் இந்த அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்ய வல்லது. மரம் என்ன செய்யும் தெரியுமா? நிலத்தடி நீரை வேர் மூலம் உறிந்து இலைகள் மூலம் காற்றோடு கலக்கும். நாம் சுவாசிக்கும் காற்று மாசுபடுவது தவிர்க்கப்படும். மேகங்களில் இருக்கும் நச்சுத்தன்மை சுத்தமாக்கப்படும். நிலத்தடி நீர்வளம் அதிகரிக்கப்படும். ஆபத்தை தரும் அத்தனை வாயுவையும் தனக்குள்ளே இழுத்து கொண்டு ஆரோக்கியம் தரும் ஆக்சிஜனை காற்றுக்கும் மேகங்களுக்கும் அனுப்பி சுத்தம் செய்யும். மிக முக்கியமாக மழையை உருவாக்கும். ஒரு மனிதனுக்கும் மரத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? மரம் காசு வாங்காமல் நுரையீரலை சுத்தம் செய்யும். பழங்களை கொடுத்துவிட்டு பணம் கேட்காது. வஞ்சமில்லாமல் வாழ்க்கையை 5 வருஷம் அதிகப்படுத்தும். தின்ன திகட்டாத தேனை கொடுக்கும், நிழல் கொடுக்கும், சின்ன சின்ன உயிர்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுக்கும். கொடுக்கும் கொடுக்கும் கொடுப்பதை மட்டுமே தனது தர்மமாக நினைக்கும் மரம் எங்கே? மரத்தை வெட்டி வீச நினைக்கும் மனிதன் எங்கே? இனி நாம் முதலில் நம் வீட்டில் ஒரு மரமாவது வளர்ப்போம். தென்றலின் வரவையும் தேவதையின் வரவையும் நித்தமும் கொடுக்கும் இம்மரம் மரம் அல்ல, இது இறைவனின் வரம். பிள்ளைகளை பெற்று எப்படி பேணி காத்து வளர்ப்போமோ அதுபோல் மரங்களின் மீதும் நாம் அக்கறை கொள்ள வேண்டும். எந்த மரத்தை நட்டாலும் இதோடு நம் கடமை முடிஞ்சு போச்சுன்னு இல்லாம அந்த மரத்தை ஆரோக்கியமாக வளர்ப்பதும் நமது பொறுப்பாகும். ஒரு மரம் ஒரு பெருங்கடலுக்கு சமம். நாம் மரக்கன்றுகளை நட ஆரம்பிப்போம். பசுமை உலகை பாதுகாப்போம். இயற்கையை வளர்ப்போம்.